விஜயலட்சுமி விவகாரத்தை வைத்துக் கொண்டு சீமானின் கதையை முடித்து கட்ட நினைக்கிறதா திமுக. சீமானை அசிங்கப்படுத்தவே திமுக தரப்பு அடிக்கடி விஜயலட்சுமியை கொண்டு வருகிறது. புலம்பும் தம்பிகள் கூட்டம். எனக்கு வசதியான நேரத்தில் தான் ஆஜராவேன். திமிர்த்தனமாக பேசும் சீமான் உச்ச நீதிமன்றத்தை நாடுவது ஏன்? என் கணவரை அசிங்கப்படுத்தவே விஜயலட்சுமியை பயன்படுத்துகிறார்கள். புலம்பும் கயல்விழி. குண்டு கட்ட தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன். கூச்ச நாச்சம் இல்லாம பொறுக்கித்தனமாக பேசும் சீமான். சுற்றி நின்று சொரணையற்று வேடிக்கை பார்த்த பெண்கள். ஆமா, விஜயலட்சுமிக்கு பணத்தை கொடுத்தேன், அதுல என்ன இருக்கு? சூடு சொரணை யாரா இருந்தாக்க இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்ட எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவனை செருப்பு கழட்டி அங்கேயே அடிச்சிருக்கணும். அதான் நாம் தமிழர்ல சேர்ந்துட்டாலே அந்த புத்தி சொரணை சுயமரியாதை எல்லாம் கெட்டு போயிட மாட்டேங்குது. அசிங்கம் பிடிச்ச பையன் சீமானை யாரும் அசிங்கப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. சீமான் ஓபன் ஸ்டேட்மெண்ட். இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 2011ஆம் ஆண்டு ஜூன் மாசத்துல சீமான் அவர்கள் திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி பாலியல் ரீதியாக தன்னை பயன்படுத்தி கொண்டு தன்னை ஏமாற்றியோடு தன்னுடைய பணத்தையும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்கள் 2011 ஜூன் மாதம் கொடுத்த புகாரின் போது 2011 மே 14ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுகவுடைய ஆட்சி தான் நடைபெற்று இருந்தது. 2011 ஜூன் மாதத்துல விஜயலட்சுமி அவர்கள் புகார் கொடுத்த போது சீமான் தரப்புல சொல்லப்பட்டது என்னன்னாக்கா, காங்கிரஸ் கட்சி திமுகவும் சீமான் அவர்களை குறிவைத்து புகாரை வந்து நடிகை பயன்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பேசுறாங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் அதிமுக ஓட்டு கேட்டு நிறைய இடங்கள்ல பிரச்சாரம் செய்தாங்க. அதனுடைய நன்றி கடன் காரணமாக ஜெயலலிதா அவர்களை இந்த புகார் மீது வந்துட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க விடாமல் பார்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருந்த கருத்து தான். அதற்கு பிறகு வந்துட்டு கயல்விழி அவர்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னாடியே பல அழுத்தங்கள் வந்துட்டு விஜயலட்சுமி தரப்புக்கு வந்து கொடுக்கப்பட்டு விஜயலட்சுமி அவர்கள் வந்துட்டு இந்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்பொழுது அவர்கள் வாபஸ் வாங்கினதை எழுதி கொடுத்துட்டு போனாலுமே ஜெயலலிதா அவர்கள் தந்திரமாக அந்த வழக்கு விசாரணை வந்து முடித்து வைக்காத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. அவங்க புகாரை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதுக்கப்புறமேட்டு பெங்களூர் ஷிஃப்ட் ஆன விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து தன்னை பயன்படுத்தியதையும் தன்னை பாலியலாக துன்புறுத்தியதையும் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தது எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து வீடியோக்கள் மூலமா வெளியிட்டு இருந்தாங்க. தன்னை தமிழ்நாட்டுல எந்த வித சப்போர்ட்டும் இல்லை தான் ஏன்னா அவங்களுடைய அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தனிப்பித்து இருந்த அவங்க விஜயலட்சுமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல வீடியோக்களை போட்டு போட்டு பலர்கிட்ட உதவியும் கேட்டாங்க. அதே சமயத்தில் சீமான் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டே இருந்தாங்க. தொடர்ந்து வந்துட்டு சீமான் வந்துட்டு விஜயலட்சுமி அவர்களுக்கு செய்த கொடுமைகளுக்கு எதிராக பலரும் வந்துட்டு விஜயலட்சுமி அக்கறை உள்ள பலருமே அவருக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் விஜயலட்சுமியோடு சேர்ந்து விஜயலட்சுமி அவர்கள் வந்துட்டு சீமான் மீது கொடுக்கப்பட்ட புகார் வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அந்த புகார் அதாவது வந்து சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரை வந்துட்டு விஜயலட்சுமி அவர்கள் வாபஸ் வாங்காத வரைக்குமே விசாரணைக்கு வந்து போகாத சீமான் அவர் வழக்க வாபஸ் வாங்கினதுக்கு அடுத்த நாளே தன்னுடைய மனைவி மற்றும் கட்சி பெண்கள் மற்றும் கட்சி தொண்டர்களோடு சேர்ந்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள போயிட்டு பெரிய பிரஸ் மீட்லாம் கொடுத்து தான் அப்பழுக்கற்ற பரிசுத்தவான் அப்படின்னு சீனெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு புகார் அவங்க வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாலுமே 2011 சீமான் மேல வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகார் மனு வந்துட்டு இன்னும் அப்படியே பெண்டிங்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே சீமான் போயிட்டு வாண்டடாவே அட ஆடு போய் தானா தலையை கொடுக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வாண்டடா போயிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு ஸ்கிராஸ் பெட்டிஷனை போட்டு இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யுங்க, இந்த புகார் மனுவை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு கேட்ட உடனே இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரே போடா போட்டாங்க. பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் அவ்வளவு சீக்கிரம் ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போகணும்னா இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும், 3 மாதத்துக்குள்ள இந்த வழக்கு குறித்து விசாரணை செய்து அது குறித்த தகவல்களை நீதிமன்றத்தை தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு ஒரே அடியா சமட்டேடு அடிச்சதோடு நீதிபதி அவர்களும் பல காட்டமான கருத்துக்களை சீமானுக்கு எதிராக இது பண்ணியிருந்தாங்க. சீமான் வந்துட்டு விஜயலட்சுமி அவர்களை திருமணம் செய்து கொண்ட நோக்கத்தோடு அவர் இது பண்ணல, உதவிக்கு வந்த பெண்ணை பாலியலாக அவர் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நீதிமன்ற விசாரணையின் போது பலவிதமான கருத்துக்கள் வந்துட்டு அங்க முன்வைக்கப்பட்டதெல்லாம் எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சீமானை வந்துட்டு இந்த வழக்கு முழுக்க முழுக்க நீதிமன்றத்துடைய டைரக்ஷன்ல நடந்துட்டு இருக்க வழக்கு. சீமான் போயிட்டு வாண்டடா இந்த ஸ்காஸ் பெட்டிஷனை போட்டு இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம இருந்திருந்தாக்கா கண்டிப்பா இந்த வழக்கு இருந்துட்டு இந்த தீவிரம் காட்டப்பட்டிருக்குமா அப்படின்றது உண்மையிலே தெரியல. இந்த பெட்டிஷன் பாட்டுக்கு ஒரு மூலையில தான் இருந்திருக்கும். ஆனா சீமானா வாண்டடா போயிட்டு தன்னோட தலையை வந்துட்டு கொடுத்துட்டாரு, இப்ப மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். இந்த லட்சணத்துல சீமான அசிங்கப்படுத்துறதுக்கு தான் விஜயலட்சுமி அவர்கள் வந்து திமுக பயன்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அசிங்கம் முடிச்ச நாய யார் வந்துட்டு இதுக்கு மேல அசிங்கப்படுத்து? தமிழ்நாட்டு அரசியல் மிகப்பெரிய அசிங்கம், கேடு கெட்ட ஜென்மம் எதுனாக்கா அது சீமான் அப்படின்றதுல யாருக்கும் எந்தவித மாற்று கருத்து இல்லை. இந்த அசிங்கம் பிடிச்சவனை யாரு போய் வாண்டடா போய் அசிங்கப்படுத்தப்பாங்க? இவனையே தான் போய் அசிங்கப்பட்டுட்டு இருக்கா எல்லா இடத்துலயுமே. முன்னுக்கு பின்னு முரணா பேசி அசிங்கப்படுறது வந்துட்டு தம் பேச்சுக்கு குறைந்தது 5%, ஒவ்வொரு மனுஷனும் தன்னோட பேச்சுல வந்துட்டு குறைந்தது 5% பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த சீமான்ற கலிசடை பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பேச்சுக்கும் அவனுடைய வாழ்க்கைக்கும் எப்பவுமே வந்துட்டு சம்பந்தமே இருக்காது. இயற்கை வளங்களை பத்தி பேசுவோம், மழைநீர் பயன்பாடுகளை பத்தி எல்லாம் பேசுறவன் ஃபாரின் காரை தான் பயன்படுத்துவான், ஃபாரின் ஷர்ட்ஸ் தான் போட்டுக்குவான், ஃபாரின் ஷூவை தான் போட்டுக்குவான், தற்சார்பு பொருளாதாரம் பேசுவோம். எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு நிறுவனங்களுடைய தான் பயன்படுத்துவோம். எங்க தெருநாய்களை பத்தி நாட்டு மாடுகளை பத்தி அவ்வளவு தூரம் பேசுற அந்த சீமான் அவன் வீட்டுல வளர்க்கறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எல்லாமே வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலங்குகளா இருக்கும், பறவைகளா இருக்கும். இப்படிதான் வந்துட்டு இவனுடைய லட்சணம் வந்துட்டு இருக்குது. இந்த கேடுகெட்ட பையன் சீமான திமுக வந்துட்டு விஜயலட்சுமியை கூட்டிட்டு வந்ததுதான் இது பண்ணணும். ஆக்சுவலா என்னன்னாக்கா 2011ல சீமான் மேல வந்துட்டு புகார் கொடுத்த போது ஜெயலலிதா அவர்கள் எதை இவன் நமக்காக கட்சிக்காக பிரச்சாரம் செஞ்சிருக்கான், நம்மளை ஈழத்தாயின்னு சொல்லிட்டான் அப்படின்றதுனால ஜெயலலிதா அவர்களும் சரி இவனை வந்துட்டு இந்த விஷயத்துல இது பண்ணி இவனை ஏன் பெருசுப்படுத்துறோம், இவன் அப்படியே விட்டுட்டா இவனாவே காணாம போயிடுவான், இந்த தற்கொலை பையனெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தை வழக்க போட்டு அவனை சிறை தள்ளுவது மூலம் இவனை வந்துட்டு அரசியல் வந்து பெரிய அளவுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்களும் இந்த விஷயத்துல வந்துட்டு இந்த வழக்குல வந்துட்டு அவனை கண்டுக்காம விட்டாங்க. கயல்விழி அவர்களை திருமணம் செய்து கொண்டதோட முக்கியமான காரணமே இந்த வழக்குல, ஏன்னா ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு ஐயா காளிமுத்து மேல வந்துட்டு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது அப்படின்றதுனால ஏதாவது ஒரு சிக்கல் வந்ததுனாக்கா இந்த இதே போல இப்போது ஒரு போல் சிக்கல் இருந்ததுனாக்கா அப்போது அதிமுக வைத்து கொண்டு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் இவன் கயல்விழி அவர்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். காளிமுத்து ஐயாவுடைய சொத்துக்களையும் ஒரு பக்கம் குறி வச்சா, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கயல்விழி அவர்கள் திருமணம் செய்து கொண்டதுல இந்த மாதிரி வழக்குல இருந்து எப்படியா தப்பிக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா வந்துட்டு அது வந்து நடக்கல. இப்ப சீமான் என்ன பேசுறான், அதிமுக ஆட்சி காலத்துல வந்துட்டு இந்த புகார் விஜயலட்சுமி வந்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்தது விஜயலட்சுமி. தொடர்ந்து விஜயலட்சுமி அவர்கள் 2011ல இருந்துட்டு பல பேர் தடவை வந்துட்டு வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சீமானுடைய அயோக்கியத்தனங்களை சீமான் பண்றதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவன் வந்து சொல்றான், விஜயலட்சுமி அவர்கள் சீமான் பணம் கொடுத்தாங்கனாக்கா ஆமா எனக்கு இத்தனை மாசம் பணம் கொடுத்தாங்கன்னு வீடியோல சொல்லியிருக்காங்க. ஆமா இத்தனை நாளே இதை பத்தி எல்லாம் வாயவே திறக்கல. இன்னைக்கு செய்தியாளர்கள் இன்னைக்கு அந்த கேள்வி கேட்கறாங்க, நீங்க விஜயலட்சுமி அவர்களுக்கு மாசம் 50,000 ரூபாய் பணம் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்ட உடனே இந்த மானம் கேட்ட பையன் சீமான் வந்துட்டு என்ன சொல்றானாக்கா, ஆமா கொடுத்தேன், என்கிட்ட உதவின்னு கேட்டாங்க, போனா அந்த ஆடியோ கேட்டோன்னு எனக்கு ரொம்ப கருணையா இருந்தது, அந்த ஆடியோவெல்லாம் வாங்க சொன்னது மதுரை செல்வம் தான், அவங்க கிட்ட மதுரை செல்வத்திட்ட சொல்லி தான் இவன் அந்த மாதிரி அவன் விஜயலட்சுமி அவர்களை பேச சொல்லி அந்த மாதிரி ஆடியோக்களை எல்லாம் இது பண்ணி கேட்டு வாங்கிக்கிட்டு இது பண்ண கிட்டத்தட்ட சீமான் அப்பொழுதும் விஜயலட்சுமி அவர்களை மாமா மாமான்னு கூப்பிட சொல்லி அப்படியெல்லாம் மதுரை செல்வம் பேச சொல்லி தான் விஜயலட்சுமி அவர்கள் அந்த ஆடியோக்கள் அவங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. சீமான் சொல்றான், அந்த ஆடியோக்கள் பாத்தீங்கன்னா தெரியும், யாரா இருந்தாலும் உதவி செய்யணும்னு தோணுன்னு. சீமான் வந்துட்டு நம்ம ஒப்பனை கேட்கிறோம், விஜயலட்சுமி அவர்களும் உங்க மேல பழி போடுறாங்கன்னு வச்சுக்கோ, விஜயலட்சுமி சொல்றது எல்லாமே பொய்ன்னு எடுத்துக்கோ. அப்படி இருக்கும்போது உங்க மேல அபாண்டமா பழி போட்ட ஒரு பெண் வந்துட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்துட்டு இது பண்ணாங்க யாருங்க செய்வாங்க? சீமான் வந்துட்டு அந்த அளவுக்கு புனிதமான அவன்லாம் கிடையாது. அவன் முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு பழி வாங்குற குணம் உள்ளவன். சீமானுடைய ஓனாய் புத்தி என்னன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது தான் மேல பழி போட்ட ஒரு பெண்ணின் மீது, தன்னுடைய ஒழுக்கத்தின் மீது பழி போட்ட ஒரு பெண்ணின் மீது சீமான் கருணை காட்டி உதவி செய்ததை தன் அப்படியே புனிதனாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறது முயற்சி பண்றான். இந்த மானங்கெட்ட நாயை வந்துட்டு இது பண்ணிக்கிறது கொஞ்சம் இந்த மானங்கெட்ட நாய் எந்த அளவுக்கு பேசினாலுமே அதை யாரும் தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டேன்றாங்க. அப்படி இது ஏன் விஜயலட்சுமி அவர்கிட்ட கேட்கல அப்படின்றாங்க.
விஜயலட்சுமி அவர்கள்ட்ட கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கதான் செய்து, அவர்கள் நேர்ல வரும்போது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருந்தா யாரா இருந்தாலும் கேட்கதான் செய்வாங்க. விஜயலட்சுமி அவர்கள் வரும்போது அவங்க கேட்கப்பட்ட கேள்விகளும் சில சீமான தமிழ் பிரஸ் மீட்ல வந்துட்டு இது பண்ணும்போது கடந்த மாதிரி கமிஷன் ஆஃபீஸ்ல வரும்போது எந்த அளவுக்கு மோசமா கேள்விகள் கேட்டாங்கன்னு தெரியும். ஆனா அவங்க தான் நேர்ல வந்து கொடுக்க மாட்டாங்க, வீடியோ தான். நானும் அப்ப வீடியோ இவன் ஒரு மானங்கெட்ட பையன், எங்க ஒரு பொண்ணுகிட்ட வந்துட்டு பாலியல் சம்பந்த குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும்னு ஒரு நாகரிகம் இருக்கு. ஆனா சீமான்ட்ட இந்த விஷயம் குறித்து இப்பொழுதுதான் கேள்வியே கேட்கப்படுது. அதுக்கு முன்னாடியே விஜயலட்சுமி அவர்கள் வந்துட்டு சீமான்ட்ட வந்துட்டு எந்த அளவுக்கு கொடுமைகள் அனுபவித்தாரோ அதை விட அந்த பிரஸ் மீட்ல வந்து பல மடங்கு கொடுமைகளை சில சீமானுடைய தம்பி நிருபர்கள் கேட்ட கேள்விகளை அவங்க வந்துட்டு நொடிஞ்சு போயிருந்தாங்க. அதுல சீமான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க சுத்தி இருக்க பெண்கள்லாம் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. சூடு சொரணை யாரா இருந்தாக்கா இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்ட எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவனை செருப்பு கழட்டி அங்கேயே அடிச்சிருக்கணும். ஆனா இவங்க என்னடானாக்கா கொஞ்சம் கூட, அதான் நாம் தமிழர்ல சேர்ந்துட்டாலே அந்த புத்தி சொரணை சுயமரியாதை எல்லாம் கெட்டு போயிட மாட்டேங்குது. வயசுக்கு வந்து குச்சியில உக்காந்துட்டு இருந்த புள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்ச மாதிரி எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. டேய் நீ குற்றச்சாட்டு இதை கேட்டுட்டு அங்க இருக்க பெண்கள் எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்கனாக்கா இவ எந்த அளவுக்கு ஒரு சூடு சொரணையற்ற ஒரு சமூகத்தை ஒரு பெண்ணை குறித்து இந்த அளவுக்கு மோசமா பேச கற்பழிப்புன்ற வார்த்தை இப்ப வந்து உண்மையை சொன்னாக்கா இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கே கூச்சமா தான் இருக்கு. ஏன்னா முற்போக்கு அரசியல் இருக்கவங்க, சரியான தமிழ் தேசியம் விரும்பக்கூடியவங்க, இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க யாருமே இந்த கற்பழிப்புன்ற வார்த்தையை இப்பொழுதும் பயன்படுத்த கிடையாது. எல்லாமே அது ஆக்சுவலா சட்ட ரீதியாவே அது கற்பழிப்புன்ற வார்த்தையை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும் போது எல்லாருமே பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் பயன்படுத்துறாங்களே தவிர, அதாவது ஆங்கிலத்துக்கு கூட இப்ப ரேப்புன்னு பயன்படுத்துறது, செக்ஷுவல் அபியூஸ், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்கும் போது கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவுன்றதே இல்லாம இந்த சீமான் வந்து பேசிட்டு இருக்க அங்க இருக்க பெண்கள் எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எந்த அளவுக்கு பாருங்க சுயமரியாதையில சிந்தனை மலடுகளை தன்னை சுத்தி உட்கார வச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. இந்த கேள்வியை இதே வந்துட்டு மற்ற இடத்துல வந்து கேட்டு பேசியிருந்தானாக்கா இந்நேரம் அவன் மூஞ்சில செருப்பு தான் விழுந்திருக்கும். கொஞ்சம் அதே மாதிரிதான் கயல்விழி அவர்களும் சீமான் அவரை வந்து ஏங்க விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நேற்று வைக்கல, 2011 வந்துட்டு 2025 14 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு ஒருத்தர் வந்து வச்சிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு வச்சு பேசி இருக்கணும், ஓகேங்களா? பேசி ஒண்ணு உங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சிட்டு இருந்தா கூட ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனா தொடர்ந்து வந்து இப்ப நடுவில் சீமான் வந்து மதுரை செல்வத்தை வச்சுட்டு ஆடியோக்களை வாங்கி வாங்கி போடுறது. இப்ப சீமானால வந்து கயல்விழி அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, சீமானால பலவிதமான கொடுமைகளை கயல்விழி அவர்கள் அனுபவிச்சிருக்காங்கன்றது சமீபத்துல சீமானோட கூட இருந்து பிரிந்து வந்த முகிலன் போன்றவர்களே கொடுத்த இது இருக்கு. கயல்விழி அவர்கள் தற்கொலைக்கு முயன்று வளசரவாக்கம் பக்கத்து ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து, அது மட்டும் இல்லாம சீமானுடைய கொடுமையை தாங்க முடியாம வீட்டை விட்டு எட்ட நடு ராத்திரில வெளியே போய் ஜெயலலிதா அவர்களிடம் புகார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கயல்விழி அவர்கள் ஓடி போனதால முகிலன் அவர்கள் வந்துட்டு முகில் அவர்கள் வந்துட்டு சீமானோட இருந்த முகில் அவர்கள் யூடியூப் சேனலோட பேட்டியில் அவரே கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளவு வன்மம் பிடிச்ச இந்த சீமானை காப்பாத்துறதுக்கு மனைவின்ற ஸ்தானத்துல கயல்விழி அவர்கள் முயற்சி செய்யலாம். ஆனா அதுக்காக சீமானுடைய இந்த வக்ரமான பேச்சுக்களுக்கெல்லாம் அவன் கூட இருக்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெண்கள் எல்லாருமே கூட இருந்து கைத்தட்டி சிரிக்கலாம். கேவலத்திலும் கேவலம். அதுவும் விஜயலட்சுமி, அதுவும் சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல கயல்விழியை பக்கத்துல வச்சு அத்தனை பெண்களை வச்சுட்டு கொல்லையில இத்தனை பொம்பளை, ஏங்க இன்னைக்கெல்லாம் யாருமே இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறதே கிடையாது. அப்படிப்பட்ட அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இருக்கு. இதுல வெளிப்படையா சொன்னாக்கா நாம் தமிழர்கள் வந்து சொல்றானுங்க சீமான அசிங்கப்படுத்துறீங்க. நான் இப்பவும் சொல்றேன், அசிங்கம் பிடிச்ச பையன் சீமானை யாரும் அசிங்கப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இவனை பத்தி பேசுறதே அசிங்கம், இந்த சீமான்ற நபரை நினைக்கிறதே அசிங்கமா நினைக்கிறோம் நாங்க. அப்படிப்பட்ட இந்த அசிங்கம் பிடிச்சவனை யார் அசிங்கப்படுத்த போறாங்க? இந்த மானங்கெட்ட பையன் சீமானுக்கு சட்டம் வந்துட்டு தன்னுடைய கடமை. ஏன்னா இந்த வழக்கு வந்துட்டு மீண்டும் மறு விசாரணைக்கு வந்திருக்கிறது. சீமானா வாண்டடா போய் தலையை கொடுத்ததுனால மாட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தோட டைரக்ஷன் நடந்துட்டு இருக்க இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக மேல இது பண்றதோ பெரியார் இயக்கங்கள் மேல, டேய் நீ பெரியார சீண்டுன அதனால அனுபவிச்சுட்டு இருக்கிற அப்படின்னதான் உண்மை. ஆனா ஒண்ணு என்னன்னாக்கா உன்ன மாதிரி ஒழுக்கம் கெட்ட நாய்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல என்னைக்குமே இடம் கிடையாது. நீ வந்துட்டு இது பண்ண போற ஒண்ணு, விஜயலட்சுமி அவர்களுக்கு சேர வேண்டிய நீதி கிடைக்கணும் அப்படின்றது எல்லாருமே உறுதியா இருக்கும். விஜயலட்சுமி அவர்களை பண ரீதியாகவும் சுரண்டி இருக்க, பாலியல் ரீதியாகவும் சீமான் சுரண்டி இருக்கா அப்படின்றது வெளிப்படையா தெரியும். சீமானோடு இருந்த இருக்கின்ற ஏன் சாட்டைத்துறை கடந்த முறை விஜயலட்சுமி அவர்கள் சென்னை வந்துட்டு திரும்ப பெங்களூர் போகும்போதெல்லாம் அவரை மிரட்டி ஓட வச்சிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்பவும் நம்ம கேட்கிறோம், 15 ஆண்டுகளா உண்மையில் பழி சொன்ன ஒரு பெண்ணிற்கு நீ மாதம் 50,000 ரூபாய் கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போதே நீ ஏதோ தப்ப மூடி மறைக்கிறதுக்கு, எங்க பழி போட்டவங்க மேலுக்கு வந்துட்டு யாரும் இங்க உதவி செய்யறதுக்கு யாருமே நினைக்க மாட்டாங்க. நீ தப்பு பண்ணி இருக்கிற விஜயலட்சுமி அவர்களுக்கு நீ மிகப்பெரிய துரோகத்தை வஞ்சகத்தை பண்ணியிருக்க. அதுக்காக தான் நீ 50,000, நீ 50,000 இல்ல 50 லட்சம் கொடுத்திருந்தாலும் தவறு கிடையாது. ஓகே, விஜயலட்சுமி அவர்கள் உன்கிட்ட 50 கோடி வாங்கியிருந்தாலும் தவறு கிடையாது. ஏன்னா நீ அந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுமை கொடுத்திருக்க, டார்ச்சர் கொடுத்திருக்க. ஆனாலும் அவங்க உன்னை சட்ட ரீதியா தண்டிக்கணும். அவருடைய நானே அடிக்கடி சொல்லுவேன், விஜயலட்சுமி அவர்கள் ஒண்ணு சீமானை மன்னிக்கணும்னாக்கா மன்னிச்சு விட்டுணும், இல்லைனாக்கா அவனுக்கு தண்டனை கொடுக்கணாக்கா அவனுக்கு வந்துட்டு என்ன தண்டனையா சட்ட ரீதியா போராடணும்னு சொல்லி இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி அவர்கள் அதுக்கு சரியான முயற்சி எடுக்கல. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார நெருக்கடியும் ஒண்ணு இருக்கு. அதனால அவர்கள் மனம் சில நேரங்கள் தடுமாறதான் செய்யும். அந்த தடுமாற்றத்தை ஏற்படும். ஆனா இப்பொழுது விஜயலட்சுமி அவர்களுக்கு காலத்தின் அருமையினால நீதியே அவங்களுக்கு துணையா நிக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும். இந்த வழக்கினோட விசாரணை பார்க்கும்போது பார்ப்போம், தீர்ப்பு எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்கள் செய்த கொடுமைக்கு சட்டம் அவர் மீது என்ன தண்டனை கொடுக்க தெரியும். நிச்சயமா காலம் மிகப்பெரிய தண்டனை கொடுக்க போது இந்த அசிங்க பிடிச்ச பையன் சீமானோட அரசு இந்த தமிழ்நாட்டுல வந்து துடை தெரியப்பட வேண்டிய அவசியமும் இருக்குன்னு சொல்லிக்கிறோம். பெண்கள் குறித்து இழிவான பார்வை வச்சிருக்கின்ற இந்த கேடுகெட்ட பிறவி சீமான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவன். அவனை இந்த தமிழ்நாட்டு அரசியல் புறந்தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.